ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு ஹாஸ்பிட்டல் கான்வர்சேஷன் தான். ஹாஸ்பிட்டலில் டாக்டருக்கும் பேஷண்ட்டுக்கும் நடக்கிற ஒரு கான்வர்சேஷன். நான் ஆல்ரெடி ஒரு ஹாஸ்பிட்டல் கான்வர்சேஷன் வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தேன். இது செகண்ட் வீடியோ. ஸ்டார்ட் பண்ணலாம். உங்கள் அப்பாயின்மெண்ட் டைம் என்ன? உங்கள் அப்பாயின்மெண்ட் டைம் என்ன? మీ அப்பாயின்மெண்ட் ఎన్ని గంటలకండి? మీ அப்பாயின்மெண்ட் ఎన్ని గంటలకండి? మీ அப்பாயின்மெண்ட் அப்படின்னா உங்கள் அப்பாயின்மெண்ட், எண்ணி அப்படின்னா எத்தனை. ஸோ டைம் கேட்குறது, எண்ணின்னா எத்தனை, கண்டலக்கண்டின்னா மணிக்கு. ஸோ உங்கள் அப்பாயின்மெண்ட் எத்தனை மணிக்கு, உங்கள் அப்பாயின்மெண்ட் டைம் என்ன அப்படின்னு கேட்குறதுக்கு మీ அப்பாயின்மெண்ட் ఎన్ని గంటలకండి. வெயிட்டிங் ரூமில் உட்காருங்க. வெயிட்டிங் ரூமில் உட்காருங்க. ஃபஸ்ட்டு வந்து போனதும் ரிசப்ஷனில் இருக்கிறவங்க கேட்குறாங்க உங்கள் அப்பாயின்மெண்ட் நேரம் என்ன அப்படின்னு கேட்டுட்டு நெக்ஸ்ட் உங்களை வெயிட்டிங் ரூமில் வெயிட் பண்ண சொல்கிறாங்க. வெயிட்டிங் ரூமில் உட்கார சொல்கிறாங்க. ஸோ வெயிட்டிங் ரூமில் உட்காருங்க. வெயிட்டிங் ரூமில் உட்காருங்க. వెయిటింగ్ రూమ్లో కూర్చోండి. వెయిటింగ్ రూమ్లో కూర్చోండి. வெயிட்டிங் ரூம்లో, ரூம்లో அப்படின்னா ரூமில், கூர்ச்சோண்டி அப்படின்னா உட்காருங்க. ஸோ வெயிட்டிங் ரூம்లో கூர்ச்சோண்டி அப்படின்னா வெயிட்டிங் ரூமில் உட்காருங்க. நெக்ஸ்ட்டு வந்து டாக்டர்கிட்ட நீங்கள் உள்ளே போகிறீங்க. டாக்டர்கிட்ட வந்து சொல்கிறீங்க உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் அப்படின்னு டாக்டர்கிட்ட நீங்கள் சொல்கிறீங்க. எனக்கு தொண்டை வலியாக இருக்குது. எனக்கு தொண்டை வலியாக இருக்குது. నాకు గొంతు నొప్పిగా ఉందండి. உந்தி அப்படின்னு சொல்லலாம். உந்தண்டி அப்படின்னா மரியாதையாக பேசுறது. உந்தண்டி அப்படின்னா இருக்குங்க, இருக்குங்க. ஸோ எனக்கு தொண்டை வலியாக இருக்குங்க அப்படின்னு சொல்கிறது. உந்தண்டி அப்படின்னா மரியாதையாக பேசுறது. ஸோ నాకు గొంతు నొప్పిగా ఉందండి. నాకు గొంతు నొప్పిగా ఉందండి. నాకు அப்படின்னா எனக்கு, గొంతు அப்படின்னா தொண்டை, గొంతు அப்படின்னா தொண்டை, நொப்பி அப்படின்னாலே வலி. நான் ஆல்ரெடி ப்ரீவியஸ் வீடியோலேயே நான் சொல்லியிருக்கேன். நொப்பி அப்படின்னா வலி. ஸோ நொப்பிகா அப்படின்னா வலியா, உந்தண்டி அப்படின்னா இருக்குங்க. ஸோ నాకు గొంతు నొప్పిగా ఉందండి அப்படின்னா எனக்கு தொண்டை வலியாக இருக்குங்க. இங்கே உந்தி அப்படின்னு கூட சொல்லலாம். உந்தி அப்படின்னா இருக்கு, உந்தண்டி அப்படின்னா ஒரு மரியாதை கொடுக்குற ஒரு மரியாதையாக நம்ம சொல்கிறது. உந்தண்டி அப்படின்னா இருக்குங்க அப்படின்னு. நெக்ஸ்ட் வந்து டாக்டர் கேட்குறாங்க, அப்படியா வேறு ஏதாவது சிம்டம்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படியா வேறு ஏதாவது சிம்டம்ஸ் இருக்கா?
అలాగా ఇంకా ఏమైనా లక్షణాలు ఉన్నాయా? అలాగా ఇంకా ఏమైనా లక్షణాలు ఉన్నాయా? అలాగా அப்படின்னா அப்படியா, అలాగా அப்படின்னா அப்படியா. ఇంకా ఏమైనా, ఇంకా ఏమైనానా வேற ஏதாவது, ఏమైనానా ஏதாவது. ஸோ ఇంకా ఏమైనానా வேற ஏதாவது. లక్షణాలు ఉన్నాయా அப்படின்னா சிம்டம்ஸ் இருக்கா. లక్షణాలు ఉన్నాయా அப்படின்னா சிம்டம்ஸ் இருக்கா, அதாவது சிம்டம்ஸ்னா அறிகுறி, அறிகுறி இருக்கா. అలాగా ఇంకా ఏమైనా లక్షణాలు ఉన్నాయా? అలాగా ఇంకా ఏమైనా లక్షణాలు ఉన్నాయా அப்படின்னா அப்படியா, வேற ஏதாவது அறிகுறி இருக்கா, வேற ஏதாவது சிம்டம்ஸ் இருக்கா அப்படின்னு டாக்டர் கேட்குறாங்க. அதுக்கு பேஷண்ட் வந்து ஆமாம், முழுங்கும்போது ரொம்ப வலிக்குது, சில நேரத்தில் பேசுகிறப்போ என் குரலை இழக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், விழுங்கும்போது ரொம்ப வலிக்குது, சில சமயங்களில் பேசும்போது என் குரலை இழக்கிறேன். அதாவது விழுங்கும்போது ரொம்ப வலிக்குது, சம்டைம்ஸ் நான் பேசும்போது என் குரலை நான் வந்து இழக்கிறேன், அதாவது பேச முடியாமல் போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. అవునండి, మింగుతున్నప్పుడు చాలా నొప్పిగా ఉంది. అవునండి அப்படின்னா ஆமாங்க, ஆமாங்க. మింగుతున్నప్పుడు அப்படின்னா விழுங்கும் போது, விழுங்கும் போது, చాలా அப்படின்னா ரொம்ப, నొప్పిగా ఉంది அப்படின்னா வலியாக இருக்கு. அதுக்கப்புறம் కొన్నిసార్లు మాట్లాడలేకపోతున్నాను. కొన్నిసార్లు మాట్లాడలేకపోతున్నాను. కొన్నిసార్లు அப்படின்னா சில சமயங்களில், சில நேரத்தில், మాట్లాడలేకపోతున్నాను, మాట్లాడలేకపోతున్నాను அப்படின்னா பேச முடியாமல் போகுது, என் குரலை இழக்கிறேன் அந்த மாதிரி. ஸோ అవునండి, మింగుతున్నప్పుడు చాలా నొప్పిగా ఉంది, కొన్నిసార్లు మాట్లాడలేకపోతున్నాను. అవునండి அப்படின்னா ஆமாங்க, మింగుతున్నప్పుడు அப்படின்னா விழுங்கும் போது, చాలా నొప్పిగా ఉంది அப்படின்னா ரொம்ப வலி இருக்கு, ரொம்ப வலியாக இருக்கு. కొన్నిసార్లు మాట్లాడలేకపోతున్నాను அப்படின்னா பேசும்போது என் வாய்ஸை நான் இழக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. అవునండి, మింగుతున్నప్పుడు చాలా నొప్పిగా ఉంది, కొన్నిసార్లు మాట్లాడలేకపోతున్నాను. அதே மாதிரி பேஷண்ட் சொல்கிறாங்க, ராத்திரி நேரத்தில் சரியாக தூங்க முடியல, நைட் டைமில் என்னால் சரியாக தூங்க முடியலை அப்படின்னு சொல்கிறாங்க. రాత్రి సమయంలో సరిగా నిద్ర పట్టడం లేదు. రాత్రి సమయంలో సరిగా నిద్ర పట్టడం లేదు. రాత్రి సమయంలో அப்படின்னா ராத்திரி நேரத்தில், சரிగా அப்படின்னா சரியா, నిద్ర పట్టడం లేదు அப்படின்னா தூங்க முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. నిద్ర పట్టడం లేదు.
రాత్రి సమయంలో సరిగా నిద్ర పట్టడం లేదు அப்படின்னா ராத்திரி சமயத்தில் இல்லைன்னா ராத்திரி நேரத்தில் சரியாக தூங்க முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் டாக்டர் கேட்குறாங்க, தினமும் நீங்கள் எத்தனை மணி நேரம் தூங்குவீங்க? தினமும் நீங்கள் எத்தனை மணி நேரம் தூங்குவீங்க அப்படின்னு டாக்டர் கேட்குறாங்க. మీరు ప్రతిరోజు ఎన్ని గంటలు నిద్రపోతారు? మీరు ప్రతిరోజు ఎన్ని గంటలు నిద్రపోతారు? మీరు ప్రతిరోజు, మీరు அப்படின்னா நீங்கள், ప్రతిరోజు அப்படின்னா தினமும், ఎన్ని గంటలు నిద్రపోతారు அப்படின்னா ఎన్ని గంటలు அப்படின்னா எத்தனை மணி நேரம், నిద్రం పోతారుன்னா தூங்குவீங்க. సో మీరు ప్రతిరోజు ఎన్ని గంటలు నిద్రపోతారు அப்படின்னா நீங்கள் தினமும் எத்தனை மணி நேரம் தூங்குவீங்க அப்படின்னு டாக்டர் கேட்குறாங்க. அதுக்கு பேஷண்ட் வந்து ஆன்சர் பண்ணுறாங்க, அது 4-5 மணி நேரம் தூங்குவேன், 4-5 மணி நேரம் தூங்குவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பேஷண்ட் வந்து 4-5 மணி நேரம் தூங்குவேன் அப்படின்னு டாக்டர்கிட்ட சொல்கிறாங்க. అది 4-5 గంటలు నిద్రపోతాను. అది 4-5 గంటలు నిద్రపోతాను. అది అది அப்படின்னா அது, 4 அப்படின்னா 4, 5 அப்படின்னா 5, గంటలు அப்படின்னா மணி நேரம், மணி வரைக்கும். ஸோ నిద్రపోతాను அப்படின்னா தூங்குவேன். అది 4-5 గంటలు నిద్రం పోతారు, 4 to 5 hours வரைக்கும் தூங்குவேன் அப்படின்னு பேஷண்ட் சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு டாக்டர் சொல்கிறாங்க, சில நண்பர்களிடம் உங்கள் உணர்வுகளை பகிர்ந்து கொள்ளுங்க அப்படின்னு. அதாவது சில ஃப்ரெண்ட்ஸ் உங்ககிட்ட கொஞ்சம் க்ளோஸாக இருப்பாங்க இல்லையா ஃப்ரெண்ட்ஸ், அவங்கக்கிட்ட வந்து உங்களோட ஃபீலிங்ஸை ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களோட ஃபீலிங்ஸை வந்து அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க அப்படின்னு டாக்டர் சொல்கிறாங்க. కొంతమందితో స్నేహం చేసి మీ భావాలను పంచుకోండి. కొంతమందితో స్నేహం చేసి మీ భావాలను పంచుకోండి. కొంతమందితో స్నేహం చేసి அப்படின்னா, కొంతమందితో స్నేహం చేసి அப்படின்னா சில நண்பர்களிடம், మీ భావాలను, భావాలను அப்படின்னா உணர்வுகளை, పంచుకోండి அப்படின்னா ஷேர் பண்ணுங்க, பகிர்ந்துக்கோங்க அந்த மாதிரி. ஸோ కొంతమందితో స్నేహం చేసి మీ భావాలను పంచుకోండి அப்படின்னா சில ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட உங்களோட ஃபீலிங்ஸை ஷேர் பண்ணிக்கோங்க அப்படின்னு டாக்டர் சொல்கிறாங்க. కొంతమందితో స్నేహం చేసి మీ భావాలను పంచుకోండి. அப்படி பேசுறனால அது உங்கள் மனசில் உள்ள பாரத்தை, அதாவது சுமையை குறைக்கும் அப்படின்னு டாக்டர் சொல்கிறாங்க. அது உங்கள் மனசில் உள்ள பாரத்தை, அதாவது சுமையை குறைக்கும்.
అది మీ మనసు యొక్క భారం తగ్గిస్తుంది. అది మీ మనసు యొక్క భారం తగ్గిస్తుంది. అది அப்படின்னா அது, మీ మనసు యొక్క அப்படின்னா உங்கள் மனசில் உள்ள, మీ அப்படின்னா உங்கள், மனசு அப்படின்னா மனசில், யோகா அப்படின்னா உள்ள, பாரம் அப்படின்னா பாரத்தை, பாரம், பாரம் அப்படின்னா பாரம், பாரத்தை, தகிஸ்துந்தி, தகிஸ்துந்தி அப்படின்னா குறைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது உங்கள் மனசில் உள்ள பாரத்தை குறைக்கும். అది మీ మనసు యొక్క భారం తగ్గిస్తుంది. అది మీ మనసు యొక్క భారం తగ్గిస్తుంది. டாக்டர் கேட்குறாங்க, நீங்கள் டிவி பார்ப்பீங்களா அப்படின்னு. நீங்கள் டிவி பார்ப்பீங்களா? మీరు టీవీ చూస్తారా? మీరు టీవీ చూస్తారా? చూస్తారా அப்படின்னா பார்ப்பீங்களா? మీరు அப்படின்னா நீங்கள். ஸோ మీరు டிவி చూస్తారా அப்படின்னா நீங்கள் டிவி பார்ப்பீங்களா? அதுக்கு பேஷண்ட் வந்து ஆன்சர் பண்ணுறாங்க, ஆமாம் நான் தினமும் 4-5 மணி நேரம் டிவி பார்ப்பேன். ஆமாம் நான் தினமும் 4 to 5 மணி நேரம் வரை டிவி பார்ப்பேன் அப்படின்னு பேஷண்ட் சொல்கிறாங்க. అవును నేను ప్రతిరోజు 4-5 గంటల పాటు చూస్తారు. అవును నేను ప్రతిరోజు 4-5 గంటల పాటు చూస్తారు. అవును నేను ప్రతిరోజు 4-5 గంటల పాటు చూస్తారు. అవును, అవును அப்படின்னா ஆமாம், నేను அப்படின்னா நான், ప్రతిరోజు அப்படின்னா தினமும், 4-5 அப்படின்னா 4 to 5, గంటల పాటు அப்படின்னா மணி நேரம், చూస్తారు அப்படின்னா பார்ப்பேன். ஸோ ஆமாம் நான் தினமும் 4-5 மணி நேரம் டிவி பார்ப்பேன். అవును నేను ప్రతిరోజు 4-5 గంటల పాటు చూస్తారు. அதுக்கு டாக்டர் வந்து சொல்கிறாங்க, அது உங்களுக்கு நல்லதில்லை. அது உங்களுக்கு நல்லதில்லை. అది మీకు మంచిది కాదు. అది మీకు మంచిది కాదు. అది మీకు அப்படின்னா அது உங்களுக்கு, మంచిది அப்படின்னா நல்லது, మంచిది కాదు அப்படின்னா நல்லது இல்லை. అది మీకు మంచిది కాదు அப்படின்னா அது உங்களுக்கு நல்லது இல்லை. டாக்டர் சொல்கிறாங்க, டிவி பார்க்குறத 1 மணி நேரமாக குறைச்சிக்கோங்க. அதாவது பேஷண்ட் சொல்கிறாங்க இல்லையா, நான் வந்து தினமும் 4-5 மணி நேரம் டிவி பார்ப்பேன் அப்படின்னா, அதுக்கு டாக்டர் வந்து சொல்கிறாங்க, அது உங்களுக்கு நல்லதில்லை, டிவி பார்க்குறத 1 மணி நேரமாக குறைச்சிக்கோங்க அப்படின்னு. 1 மணி நேரம் மட்டும் டிவி பார்க்குற மாதிரி குறைச்சிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. టీవీ చూసా సమయాన్ని 1 గంటకు తగ్గించండి. గంటకు. టీవీ చూసా సమయాన్ని 1 గంటకు తగ్గించండి.
டிவி చూసా அப்படின்னா, చూసా அப்படின்னா பார்க்குறது. ஸோ டிவி చూసా அப்படின்னா டிவி பார்க்குறது. సమయాన్ని, సమయాన్ని அப்படின்னா நேரத்தை. ఒక గంటకు அப்படின்னா ஒரு மணி நேரமா. తగ్గించండి அப்படின்னா குறைச்சிக்கோங்க. ஸோ டிவி பார்க்குறத ஒரு மணி நேரமாக குறைச்சிக்கோங்க. టీవీ చూసా సమయాన్ని ఒక గంటకు తగ్గించండి. தென் டாக்டர் சொல்கிறாங்க, அதுக்கு பதிலாக கொஞ்சம் ஃபிசிக்கல் ஒர்க் பண்ணுங்க, அப்புறம் நல்ல ஃபுட் எடுத்துக்கோங்க. அதுக்கு பதிலாக ஃபிசிக்கல் ஒர்க் பண்ணுங்க, அப்புறம் நல்ல ஃபுட்டாக எடுத்துக்கோங்க, அதாவது ஹெல்தி டயட்டாக எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. దానికి బదులుగా మీరు కొంత శారీరక శ్రమ చెయ్యాలి. దానికి బదులుగా మీరు కొంత శారీరక శ్రమ చెయ్యాలి. ఇంకా మంచి ఆహారం తీసుకోవాలి. ఇంకా మంచి ఆహారం తీసుకోవాలి. దానికి బదులుగా మీరు కొంత శారీరక శ్రమ చెయ్యాలి. ఇంకా మంచి ఆహారం తీసుకోవాలి. దానికి బదులుగా அப்படின்னா அதுக்கு பதிலாக, మీరు కొంత శారీరక శ్రమ చెయ్యాలి அப்படின்னா கொஞ்சம் ஃபிசிக்கல் ஒர்க் பண்ணுங்க, கொஞ்சம் ஃபிசிக்கல் ஒர்க் பண்ணுங்க அப்படின்னு. శారీరక శ్రమ చెయ్యాలి, శారీరక శ్రమ చెయ్యాలి. ఇంకా அப்புறம், ఇంకా அப்படின்னா அப்புறம், మంచి அப்படின்னா நல்லா, ఆహారం తీసుకోవాలి அப்படின்னா ஃபுட், நல்ல உணவு எடுத்துக்கோங்க, நல்ல ஃபுட்டாக எடுத்துக்கோங்க, ஹெல்த்தி ஃபுட்டாக எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதுக்கு பதிலாக கொஞ்சம் ஃபிசிக்கல் ஒர்க் பண்ணுங்க, அப்புறம் நல்ல ஃபுட் எடுத்துக்கோங்க. దానికి బదులుగా మీరు కొంత శారీరక శ్రమ చేయాలి, ఇంకా మంచి ఆహారం తీసుకోవాలి. அதுவும் காய்கறி பழங்கள் எடுத்துக்கோங்க. அதுவும் காய்கறி பழங்கள் எடுத்துக்கோங்க. అందులో కూరగాయలు పండ్లు తప్పకుండా ఉంది. అందులో அப்படின்னா அதுவும், కూరగాయలు அப்படின்னா காய்கறிகள், పండ్లు அப்படின்னா பழங்கள், తప్పకుండా ఉంది அப்படின்னா தப்பாமல் எடுத்துக்கோங்க அப்படின்னு அர்த்தம். அதுவும் காய்கறிகள் பழங்கள் தப்பாமல் எடுத்துக்கோங்க. అందులో కూరగాయలు పండ్లు తప్పకుండా ఉంది. ஆனால் உங்கள் பிளட்ல போதுமான ஹீமோகுளோபின் இல்லை. ஆனால் உங்கள் ரத்தத்தில் போதுமான ஹீமோகுளோபின் இல்லை. కానీ మీ రక్తంలో తగినంత హీమోగ్లోబిన్ ఉండకపోవచ్చు. కానీ మీ రక్తంలో తగినంత హీమోగ్లోబిన్ ఉండకపోవచ్చు. మీ அப்படின்னா உங்க, రక్తంలో அப்படின்னா ரத்தத்தில், తగినంత அப்படின்னா தகுந்த போதுமான, ஹீமோகுளோபின் ఉండకపోవచ్చు அப்படின்னா ஹீமோகுளோபின் இல்லை. సో కానీ మీ రక్తంలో తగినంత హీమోగ్లోబిన్ ఉండకపోవచ్చు. ஆனால் உங்கள் ரத்தத்தில் போதுமான ஹீமோகுளோபின் இல்லை. కానీ మీ రక్తంలో తగినంత హీమోగ్లోబిన్ ఉండకపోవచ్చు.
நீங்கள் பிளட் டெஸ்ட் பண்ணிக்கோங்க, நீங்கள் பிளட் டெஸ்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு டாக்டர் சொல்கிறாங்க பேஷண்ட் கிட்ட. நீங்கள் பிளட் டெஸ்ட் பண்ணிக்கோங்க. మీరు రక్త పరీక్ష చేయించుకోండి. మీరు రక్త పరీక్ష చేయించుకోండి. మీరు அப்படின்னா நீங்கள், ரக்த அப்படின்னா ரத்தம் பிளட், பரீட்சா அப்படின்னா பரீட்சை டெஸ்ட், చేయించుకోండి அப்படின்னா செஞ்சுக்கோங்க. ஸோ நீங்கள் பிளட் டெஸ்ட் செஞ்சுக்கோங்க, பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. మీరు రక్త పరీక్ష చేయించుకోండి. మీరు రక్త పరీక్ష చేయించుకోండి. நான் இன்னைக்கே டெஸ்ட் பண்ணிக்கிறேன், நான் இன்னைக்கே டெஸ்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு பேஷண்ட் சொல்கிறாங்க. நான் இன்னைக்கே டெஸ்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு. ఈరోజే పరీక్ష చేయించుకుంటాను. ఈరోజే పరీక్ష చేయించుకుంటాను. அதாவது இன்னைக்கே நான் டெஸ்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க பேஷண்ட். నేను அப்படின்னா நான், ఈరోజే அப்படின்னா இன்னைக்கே, నేను ఈరోజే பரீட்சா அப்படின்னா டெஸ்ட், చేయించుకుంటున్నాను, చేయించుకుంటున్నాను அப்படின்னா பண்ணிக்கிறேன். ஸோ నేను ఈరోజే పరీక్ష చేయించుకుంటున్నాను அப்படின்னா நான் இன்னைக்கே டெஸ்ட் பண்ணிக்கிறேன். நாளைக்கு ரிப்போர்ட் கொண்டுட்டு மறுபடியும் வாங்க. டாக்டர் சொல்கிறாங்க நாளைக்கு ரிப்போர்ட் எடுத்துட்டு மறுபடியும் வாங்க அப்படின்னு. రేపు రిపోర్ట్ తీసుకొని మళ్ళీ రండి. రేపు రిపోర్ట్ తీసుకొని మళ్ళీ రండి. రేపు அப்படின்னா நாளைக்கு, ரிப்போர்ட் அப்படின்னா அந்த டெஸ்ட் பண்ணோட ரிப்போர்ட்டை எடுத்துட்டு, తీసుకొని அப்படின்னா கொண்டுட்டு எடுத்துட்டு, மல்லி ரெண்டி அப்படின்னா மறுபடியும் வாங்க, மல்லி அப்படின்னா மறுபடியும். ஸோ రేపు ரிப்போர்ட் తీసుకొని మళ్ళీ రండి அப்படின்னா நாளைக்கு ரிப்போர்ட் கொண்டுட்டு மறுபடியும் வாங்க. டாக்டர் சொல்கிறாங்க அவசரம்னா நான் உங்களுக்கு மருந்து கூட எழுதி தரேன் அப்படின்னு. அவசரம்னா நான் உங்களுக்கு மருந்து கூட எழுதி தரேன் அப்படின்னு டாக்டர் சொல்கிறாங்க. అవసరమైతే నేను మీకు మందులు కూడా రాసిస్తాను. అవసరమైతే నేను మీకు మందులు కూడా రాసిస్తాను அப்படின்னு சொல்கிறாங்க. అవసరమైతే அப்படின்னா அவசரம்னா, నేను మీకు அப்படின்னா நான் உங்களுக்கு, మంతులు அப்படின்னா மருந்து, మంతులు கூட அப்படின்னா மருந்து கூட, రాసిస్తాను அப்படின்னா எழுதி தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. అవసరమైతే నేను మీకు మందులు కూడా రాసిస్తాను. அவசரம்னா நான் உங்களுக்கு மருந்து கூட எழுதி தரேன் அப்படின்னு டாக்டர் சொல்கிறாங்க. தென் மறுபடியும் டாக்டர் சொல்கிறாங்க நீங்கள் சீக்கிரம் சரியாயிடுவீங்க, நீங்கள் சீக்கிரம் சரியாயிடுவீங்க. మీరు త్వరలో కోలుకుంటారు. మీరు త్వరలో కోలుకుంటారు அப்படின்னா நீங்கள் சீக்கிரம் சரியாயிடுவீங்க. మీరు அப்படின்னா நீங்கள், త్వరలో அப்படின்னா சீக்கிரம், కోలుకుంటారుன்னு சரியாயிடுவீங்க. ஸோ మీరు త్వరలో కోలుకుంటారు அப்படின்னா நீங்கள் சீக்கிரம் சரியாயிடுவீங்க. அவ்வளோதாங்க. இந்த வீடியோவும் நம்ம ஒரு ஹாஸ்பிட்டல் கான்வர்சேஷன் தான் பார்த்துருக்கோம். டாக்டருக்கும் பேஷண்ட்டுக்கும் நடக்கிற ஒரு ஹாஸ்பிட்டல் கான்வர்சேஷன்.